நேரியல் சமன்பாடுகளை சாதாரண வடிவமைப்பில் எப்படி எழுதுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம புள்ளி குறுக்கீடு முறையை பார்த்துருப்போம், அதாவது ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம். இந்த முறை இந்த வடிவமைப்பில் இருக்கிற சமன்பாடுகளை பார்த்துருப்போம். அதாவது y அப்படிங்கிறது mx கூட்டல் பிக்கு சமமானது. இங்கே கொடுத்துருக்கிற இந்த முதல் சமன்பாடு இதற்கான எடுத்துக்காட்டு. இந்த வகையில் பார்த்துருப்போம். அடுத்தது புள்ளி சாய்வு, அதாவது பாயிண்ட் ஸ்லோப் ஃபார்ம். புள்ளி சாய்வு வடிவமைப்புலையும் ஒரு சில சமன்பாடுகளை பார்த்துருப்போம். அதாவது y கழித்தல் ஒய் ஒன் இது m பெருக்கல் x கழித்தல் எக்ஸ் ஒன்னுக்கு சமம். கீழே கொடுத்துருக்கிற இந்த சமன்பாடு இதற்கான எடுத்துக்காட்டு. இப்போ நம்ம புதுசாக ஒரு முறையை பார்க்க போகிறோம். அது என்ன முறைனா அது ஸ்டாண்டர்ட் ஃபார்ம், அதாவது சாதாரண முறை, ஸ்டாண்டர்ட் ஃபார்ம். இந்த சாதாரண வடிவமைப்பில் இந்த சமன்பாடு எப்படி இருக்கும்னா x மற்றும் y தொகுதிகள் இடது பக்கம் இருக்கும். ஏஎக்ஸ் கூட்டல் பிஒய் சிக்கு சமம் அப்படின்னு இருக்கும். அதாவது x x உறுப்புகளும் y உறுப்புகளும் சமன்பாடோட ஒரே பக்கத்தில் வந்துடும். இப்போ இந்த இந்த இப்போ இந்த கணக்கில் என்ன செய்ய போறோம்னா ஒரு சமன்பாடை எப்படி மாற்றி எழுதுறது, சாதாரண முறைக்கும் மற்ற முறைகளுக்கும் எப்படி மாற்றி எழுதுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரி, இப்போ முதல் கணக்கு. இதில் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இங்கே கொடுத்துருக்கிற இந்த மூன்று வடிவமைப்புகளுமே ஒரே சமன்பாடை மாற்றி எழுதுறதுக்கான குறியீடுகள் தான். ஒரு சமன்பாடை இந்த மூணு வடிவமைப்பில் எப்படி வேணாலும் நம்ம மாற்றி எழுதலாம். சரி, இப்போது முதல் கணக்கை பார்க்கலாமா? Y மூன்று எக்ஸ் கழித்தல் எட்டுக்கு சமம். Y மூன்று எக்ஸ் கழித்தல் எட்டு. இப்போது இதை நம்ம சாதாரண வடிவமைப்புக்கு மாற்ற போகிறோம். அப்போது எக்ஸ் ஒய் தொகுதிகளை ஒரு பக்கமாக கொண்டு வரலாமா? இப்போது ரெண்டு பக்கமும் மூணு எக்ஸை கழிக்கலாம். இந்த பக்கம் மூணு எக்ஸ், இந்த பக்கம் மூணு எக்ஸ். இப்போ என்ன ஆகும்? இடது பக்கம் எதிர்ம மூன்று எக்ஸ் எதிர்ம மூன்று எக்ஸ் கூட்டல் ஒய் இருக்கும். வலது பக்கம் இது இரண்டும் நீங்கிடும், நீங்கி எதிர்ம எட்டு இருக்கும். ஆக இதுதான் நம்மளோட விடை. எக்ஸ் ஒய் தொகுதிகள் இடது பக்கம் வந்துருச்சு. இது சாதாரண வடிவமைப்பு. இதை நம்ம ஒய் கழித்தல் மூன்று எக்ஸ் எதிர்ம எட்டுக்கு சமம் அப்படின்னு மாற்றி எழுதலாம். இதை நம்ம y கழித்தல் மூன்று எக்ஸ், அதாவது ஒய்யை முன்னாடி கொண்டு வந்து எழுதலாம். இதை எப்படி வேணாலும் எழுதலாம். இந்த சமன்பாடை நம்ம மாற்றி எழுதியிருக்கோம். மேலே கொடுத்துருக்கிற சமன்பாடும் நம்மளோட விடையும் ஒன்று தான். சரி, இப்போ ரெண்டாவது சமன்பாடு. இதில் சாய்வு அப்படிங்கிறது எதிர்ம அஞ்சுலேருந்து கண்டுபிடிக்கலாம். சரி, இப்போ இதை செய்யறதுக்கு சுலபமான வழி என்னன்னா இந்த சமன்பாடை சாய்வு குறுக்கீடு முறைக்கு மாற்றி அதுக்கப்புறம் சாதாரண முறைக்கு மாற்றுறது தான் சுலபமான வழி. முதல்ல இந்த எதிர்ம அஞ்சை பிரித்து எழுதிடலாமா? அப்போதான் நம்ம இந்த சாதாரண முறைக்கு கொண்டு வர முடியும்.
இப்போது இந்த சமன்பாடு y கழித்தல் ஏழு, வலது பக்கம் இந்த எதிர்ம அஞ்சை பிரித்து எழுதுனா எதிர்ம அஞ்சு எக்ஸ், எதிர்மமும் எதிர்மமும் நேர்மம் ஆயிடும். நேர்மம் ஐந்து பெருக்கல் பன்னெண்டு அறுபது. இப்போது எக்ஸ் தொகுதிகளெல்லாம் ஒரு பக்கம் வரணும். அப்போ இந்த ரெண்டு பக்கமும் முதல்ல இந்த ஏழை வலது பக்கம் கொண்டு போயிடலாமா? அப்போது ரெண்டு பக்கமும் ஏழை கூட்டினா இடது பக்கம் ஏழு ஏழு நீங்கிடும். இந்த ஏழு ஏழு நீங்கி மிச்சம் y மட்டும் இருக்கும். இடது பக்கம் y, வலது பக்கம் எதிர்ம ஐந்து எக்ஸ் கூட்டல் அறுபத்தி ஏழு. இப்போ இது சாய்வு குறுக்கீடு முறைக்கு மாறிடுச்சு, அதாவது முதல் முறைக்கு மாறிடுச்சு. இப்போ இந்த சாய்வு குறுக்கீடு முறையிலிருந்து நம்ம சாதாரண முறைக்கு மாற்றலாம். அதாவது எக்ஸ் உறுப்புகளையும் ஒய் உறுப்புகளையும் ஒரு பக்கம் கொண்டு வரணும். இதுக்கு ரெண்டு பக்கமும் ஐந்து எக்ஸை கூட்டலாமா? அப்போ இடது பக்கம் என்ன இருக்கும்? இடது பக்கம் y கூட்டல் ஐந்து எக்ஸ், வலது பக்கம் இது ரெண்டும் நீங்கிடும், மிச்சம் அறுபத்தி ஏழு இருக்கும். ஆக y கூட்டல் ஐந்து எக்ஸ் அறுபத்தி ஏழுக்கு சமம் அப்படிங்கிறது தான் நம்ம நம்மளோட கேள்விக்கான விடை. இதுதான் நம்மளோட விடை. இதை நம்ம மாற்றியும் எழுதலாம். ஐந்து எக்ஸ் கூட்டல் y அறுபத்தி ஏழுக்கு சமம்னு எழுதலாம். இது ரெண்டுமே ஒன்று தான். சரி, இப்போ மூணாவது கணக்கை பார்க்கலாமா? இந்த மூணாவது கணக்கு புள்ளி சாய்வு வடிவமைப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது அப்படி சாதாரண வடிவமைப்பு மாதிரியும் இருக்குது. இதை நம்ம சரியாக சொல்ல முடியாது. இது புள்ளி சாய்வு வடிவமைப்பும் சாதாரண வடிவமைப்பும் கலந்த ஒரு முறையில் இருக்குது. சரி, இப்போ இதை நம்ம சாதாரண வடிவமைப்புக்கு மாற்றலாமா? மூன்று ஒய் கூட்டல் அஞ்சு, இந்த நாலை பிரித்து எழுதுனா நான்கு எக்ஸ் கழித்தல் நான்கு பெருக்கல் ஒன்பது முப்பத்தி ஆறு. சரி, இப்போது இப்போ நான் இதே குறிமானத்தில் செய்யாமல் வேற ஒரு குறிமானத்தில் செய்கிறேன். இங்கே நான் ஏழை கீழே எழுதியிருக்கேன். இங்கே வலது பக்கமும் இடது பக்கமும் நம்ம குறிமானங்களை எழுத போகிறேன். சரி, ரெண்டு பக்கமும் அஞ்சை கழிச்சா இந்த அஞ்சு நீங்கிடும். இடது பக்கம் அஞ்சு அஞ்சு நீங்கி மூன்று ஒய் கிடைக்கும். அஞ்சு அஞ்சு நீங்கிடும். வலது பக்கம் நான்கு எக்ஸ் எதிர்ம முப்பத்தி ஆறு கழித்தல் ஐந்து, இது எதிர்ம நாற்பத்தி ஒன்று. ஆக நான்கு எக்ஸ் கழித்தல் நாற்பத்தி ஒன்று. இப்போ இதை நம்ம சாதாரண வடிவமைப்புக்கு மாற்றணும். அப்போ ரெண்டு பக்கமும் நான்கு எக்ஸை கழிக்கலாமா? ரெண்டு பக்கமும் நான்கு எக்ஸை கழிச்சா எக்ஸ் ஒய் தொகுதிகள் ஒரு பக்கமாக வந்துடும். இடது பக்கம் எதிர்ம நான்கு எக்ஸ் கூட்டல் மூன்று ஒய், வலது பக்கம் நான்கு எக்ஸும் எதிர்ம நான்கு எக்ஸும் நீங்கிடும். மிச்சம் எதிர்ம நாற்பத்தி ஒன்று இருக்கும். இப்போ இதுதான் நம்மளோட விடை. எதிர்ம நான்கு எக்ஸ் கூட்டல் மூன்று ஒய் எதிர்ம நாற்பத்தி ஒன்றுக்கு சமம். சரி, இப்போ இதை அப்படியே மாற்றி செய்யலாமா? இங்கே சாதாரண வடிவமைப்பில் ஒரு சில சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம இதிலிருந்து நம்ம சாய்வு மற்றும் குறுக்கீடு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதாவது ஸ்லோப்பையும் இன்டர்செப்டையும் ஒய் இன்டர்செப்டையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு செய்ய சுலபமான வழி இந்த சமன்பாடை ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம், அதாவது சாய்வு குறுக்கீடு முறைக்கு மாற்றுறது தான் சுலபமான வழி. அதாவது ஒய் எம்எக்ஸ் கூட்டல் பிக்கு சமம் அப்படிங்கிற வடிவமைப்புக்கு மாற்றிட்டா அதுலேருந்து சாய்வு என்ன, ஒய் குறுக்கீடு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்போது முதல் சமன்பாடு ஐந்து எக்ஸ் கழித்தல் இரண்டு ஒய் பதினஞ்சுக்கு சமம்னு இருக்குது. இப்போது ரெண்டு பக்கமும் ஐந்து எக்ஸை கழிச்சா இடது பக்கம் ஐந்து எக்ஸ் ஐந்து எக்ஸ் நீங்கிடும், எதிர்ம இரண்டு ஒய் பதினஞ்சு கழித்தல் அஞ்சு எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். இப்போது நம்ம ஒய்க்கான ம ஒய்க்கான சமன்பாடாக இதை மாற்றணும், ஒய்க்கான மதிப்பை கண்டுபிடிக்கணும். அப்போ ரெண்டு பக்கமும் எதிர்ம இரண்டால் வகுக்கலாமா? இடது பக்கம் ஒய் இருக்கும், எதிர்ம இரண்டு எதிர்ம இரண்டு நீங்கிடும். வலது பக்கம் பதினைந்து வகுத்தல் எதிர்ம இரண்டு, அப்போது எதிர்ம ஏழு புள்ளி அஞ்சு எதிர்ம ஐந்து எக்ஸ் வகுத்தல் எதிர்ம இரண்டு, அப்போது இது நேர்ம இரண்டு புள்ளி ஐந்து எக்ஸ் ஆகும். எதிர்மம் எதிர்மம் நீங்கிடும், ஐந்து கழித்தல் இரண்டு இரண்டு, அப்போ நேர்ம இரண்டு புள்ளி ஐந்து எக்ஸ். இப்போ இது ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம், அதாவது சாய்வு ஒய் குறுக்கீடு முறைக்கு மாறிடுச்சா? இப்போ இது ஒய் எம்எக்ஸ் கூட்டல் பி வடிவமைப்புக்கு மாறிடுச்சு. இப்போ இதுல இருந்து எம் என்ன, எம் தான் சாய்வு, எம் சாய்வோட மதிப்பு ஸ்லோப்போட மதிப்பு இரண்டு புள்ளி அஞ்சு. இதுதான் ஒய் குறுக்கீடு, இந்த பி இதுதான் ஒய் இன்டர்செப்ட். அப்போ ஒய் இன்டர்செப்ட் ஒய் குறுக்கீடோட மதிப்பு என்ன, எதிர்ம ஏழு புள்ளி அஞ்சு. அப்போ சாய்வு இரண்டு புள்ளி அஞ்சு, ஒய் குறுக்கீடு எதிர்ம ஏழு புள்ளி அஞ்சு. சரி, இப்போ ரெண்டாவது கணக்கை பார்க்கலாம். இதையும் நம்ம சாய்வு குறுக்கீடு வடிவமைப்புக்கு மாற்றணும், அதாவது ஒய் எம்எக்ஸ் கூட்டல் பிக்கு மாற்றணும். அப்போது இந்த மூன்று எக்ஸ் அந்த பக்கம் போச்சுன்னா எதிர்ம மூன்று எக்ஸ் ஆயிடுமா? இப்போ நமக்கு ஒய்க்கான மதிப்பு கிடைக்கணும். அப்போ ரெண்டு பக்கமும் ஆறை வகுத்தா இருபத்தி ஐந்து வகுத்தல் ஆறு கழித்தல் மூன்று எக்ஸ் வகுத்தல் ஆறு, அப்போ இது ஒன்றின் கீழ் இரண்டு எக்ஸ்ன்னு ஆயிடும். இப்போது இதை எக்ஸை முன்னாடி கொண்டு வந்தால் எதிர்ம ஒன்றின் கீழ் இரண்டு எக்ஸ் கூட்டல் இருபத்தி ஐந்து கீழ் ஆறுன்னு ஆகுமா? இப்போ இதில் எம் ஸ்லோப் என்ன, இதுக்கான சாய்வு எம்மோட மதிப்பு எதிர்ம ஒன்றின் கீழ் இரண்டு, ஒய் இன்டர்செப்ட் ஒய் குறுக்கீடுக்கான மதிப்பு இருபத்தி ஐந்தின் கீழ் ஆறு, இதுதான் பி. அப்போது இதில் எம் சாய்வு எதிர்ம ஒன்றின் கீழ் இரண்டு, ஒய் குறுக்கீடு இருபத்தி ஐந்து கீழ் ஆறு. சரி, இப்போ கடைசி கணக்கு பாருங்க. இதை ஒய் வடிவமைப்புக்கு மாற்றினா ஒன்பது எக்ஸ் கழித்தல் ஒன்பது ஒய் நான்குக்கு சமம். அப்போது ஒன்பது ஒய் ஒன்பது ஒய் நான்கு கூட்டல் ஒன்பது எக்ஸுக்கு சமம் அப்படின்னு ஆகுமா? ஒன்பது ஒய், இப்போ இது எல்லாத்துலேயும் ஒன்பதால் வகுத்தா என்ன ஆகும்? இது எல்லாத்தையும் ஒன்பதால் வகுத்தா இதற்கான கோஎஃபிஷியன்ட் ஆயம் ஒன்று அப்படின்னு ஆகும். எல்லாத்தையும் ஒன்பதால் வகுத்தா ஒன்பது ஒன்பது நீங்கி எக்ஸ் கழித்தல் ஒய் இந்த ஒன்பதும் ஒன்பதும் நீங்கிடும். எதிர்ம ஒன்பதால் வகுக்கலாமா? அப்போ தான் நமக்கு ஒய் நேர்மத்தில் கிடைக்கும். அப்போது எதிர்ம எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஒய் எதிர்ம நான்கு கீழ் ஒன்பதுக்கு சமம் அப்படின்னு கிடைக்கும். நான் எதற்காக எதிர்ம ஒன்பதால் வகுத்தேன்னா அப்போ தான் ஒய் நேர்மத்தில் கிடைக்கும், ஒய் பாசிட்டிவ்ல கிடைக்கும். இப்போது எக்ஸை வலது பக்கம் கொண்டு போனால் என்ன ஆகும்? எக்ஸை வலது பக்கம் கொண்டு போனால் எதிர்ம எக்ஸ் நேர்ம எக்ஸ் ஆகிடும். ரெண்டு பக்கமும் எக்ஸை கூட்டுறோம், எக்ஸ் எக்ஸ் நீங்கிடுது. இடது பக்கம் ஒய் இருக்கு, ஒய் வலது பக்கம் எக்ஸ் கழித்தல் நான்கின் கீழ் ஒன்பது இருக்கு. இப்போது இதில் சாய்வு என்ன? எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிற மதிப்பு தான் சாய்வு. எக்ஸுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. அப்போ இதற்கான சாய்வு ஒன்று. இதற்கான ஒய் குறுக்கீடு என்ன? ஒய் குறுக்கீடு இங்கே இருக்குது. ஒய் குறுக்கீடு எதிர்ம நான்கு நான்கின் கீழ் ஒன்பது.